அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு நாளும் ரமதான்ல இன்னும் நிறையான அமல்களை எப்படி செய்யறது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம ஹாஃப் ரமதானை கம்ப்ளீட்டா முடிச்சிருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ பாதி ரமதான்ல நம்ம இருக்கோம். இப்போ நம்ம திரும்பி பார்க்கலாம், இந்த பாதி ரமதானை நான் சரியா தான் யூஸ் பண்ணியிருக்கேன்னா, நான் இந்த ரமதான்ல என்னால் முடிஞ்ச அளவு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேனா அப்படின்னு கொஸ்டின் கேட்டால், இப்போவும் நம்ம வந்து இல்லை, இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற ஒரு ரெக்ரெட்டோட நம்ம இருப்போம். கண்டிப்பா யாருமே சொல்ல முடியாது, இல்லை நான் வந்து கம்ப்ளீட்டா அந்த ரமதானை யூஸ் பண்ணிக்கிட்டேன், நிறைய துவா செஞ்சேன், நிறைய திக்ரு செஞ்சேன், சரியான முறையில தொழுதேன், நான் என்னெல்லாம் நிறைய நல்ல அமல்கள் செய்ய முடியுமோ அந்த அமல்கள் எல்லாத்தையும் செஞ்சேன், மற்றவங்களுக்கு உதவி செஞ்சேன், நான் சதக்கா கொடுத்தேன், ஜக்காத்தை முடிச்சுட்டேன் அப்படின்னு எல்லாரும் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு எப்பவுமே ஒரு ரெக்ரெட் ஃபீலா இருக்கும், இதை வந்து இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஃபீல் வரக்கூடாது அப்படின்னா இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷால்லா இன்னும் பெட்டரான விஷயங்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு அஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ நம்ம பொறுமையா இருக்கிறது பிளஸ் தொழுகை. இந்த தொழுகை அப்படின்றது நம்ம உதவி தேடுறது, கெட்ட விஷயங்களை செய்யக்கூடிய மானக்கேடான விஷயங்களை இருந்து தடுக்கக்கூடிய கேடயம் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷலா இந்த தொழுகையில இருக்கு. முஸ்லீம் அப்படின்னாலே தொழுகை அப்படின்றது அடையாளம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, முஸ்லீம்களையும் காபிர்களையும் பிரிக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா தொழுகை மட்டும்தான். ஏன்னா நம்பிக்கை யார் வேணா வச்சிருக்கலாம், இறைவன் இருக்கான் அப்படின்னு நம்பியிருக்கலாம், இல்ல இறைவன் ஒருத்தன் தான் அப்படின்னு நம்பியிருக்கலாம். அப்போ ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவங்களுக்கும் கட்டுப்படாதவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? தொழுகை. அப்ப அந்த தொழுகையில நம்ம எந்த அளவு கவனம் செலுத்தணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான்ல அதிகமா கவனம் செலுத்தக்கூடியவங்களாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு படித்தரத்துல இருக்கும், அப்படித்தானே? எல்லாருமே வந்து ஃபுல்லா தொழுதுற முடியாது, ஈஸியா தொழுதுற முடியாது. ஒரு சிலருக்கு தொழுகை கஷ்டமானதாக இருக்கும், ஒரு சிலருக்கு ஃபர்து தொழுகிறதே கஷ்டமா இருக்கும், ஒரு சிலருக்கு சரியான நேரத்துல தொழுகிறது கஷ்டமா இருக்கும், ஒரு சிலருக்கு சுன்னத் தொழுகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஒரு சிலர் இன்னும் நஃபில் எல்லாம் ரொம்ப ஈஸியா தொழுதுட்டு இருப்பாங்க, எல்லா தொழுகையும் தொழுது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அது மாறுபடும். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் அதற்கு அடுத்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம ஃபர்து தொழுதுட்டு இருக்கோம், ஒரு நாளைக்கு 3 நேரம் தான் என்னால சரியா தொழுக முடியுது, 4 நேரம் தான் தொழுக முடியுது அப்படின்னா நம்ம அந்த 5 நேர தொழுகையை டெய்லி நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வுக்கு பிடித்த செயல் எது தெரியுமா, பிடித்த அமல் எது தெரியுமா, தொடர்ந்து செய்யக்கூடிய அமல்கள், அது சின்னதாக இருந்தாலும். ஸோ நான் வந்து சின்னதா ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தாலும் அது கண்டினியூஸா செய்யணும். கன்சிஸ்டன்சி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஈவன் இந்த உலகத்துல நம்ம சக்சஸ் ஆகணும் அப்படின்னா கூட கன்சிஸ்டன்சி ரொம்ப வேணும். ரெகுலரா ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கணும், ரெகுலரா ப்ராக்டிஸ் வேணும். அதனாலதான் நம்ம வந்து 10-12 வருஷம் ஸ்கூலுக்கு போறோம், அது இல்லாம ரெகுலரா காலேஜுக்கு போறோம், அது இல்லாம ஒர்க்கு பண்ண போறோம், கிளாஸ் அட்டன் பண்றோம். எதுக்காக? கண்டினியூஸா அது வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருந்தாதான்.
அந்த நாலேஜ் இம்ப்ரூவ் பண்றதா இருக்கட்டும், ப்ராக்டிஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்குள்ள வரும். ஸோ அது மாதிரி இஸ்லாமும் அதே மாதிரி தான். நம்ம ரெகுலரா ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு நான் 3 நேரம் தான் தொழுகிறேன், என்னோட தொழுகை வந்து என்னால நான் செய்யணும்னு நான் நினைக்கிறேன், 5 நேரமும் கரெக்டா தொழுகணும்னு நினைக்கிறேன், பட் தொழுக முடியல அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு நேர தொழுகையே நம்ம கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுவோம். இப்போ 3 நேரம் தொழுதுட்டு இருக்கோமா, இல்ல 4 நேரம் கண்டிப்பா நான் தொழுதே ஆகணும், டெய்லி நான் 4 நேரம் கண்டிப்பா தொழுகணும், அப்புறம் 5 நேரம் கண்டிப்பா தொழுதே ஆகணும். ஸோ வந்து வேற ஆப்ஷனே இல்லை, நான் 5 நேரம் தொழுதே ஆவேன் அப்படின்ற மாதிரி மைண்டை செட் பண்ணி அதுக்கான முயற்சியில ஈடுபடுறேன். ஒவ்வொரு நேர தொழுகைக்கும் அலாமை செட் பண்ணி அந்த அலாம் அடிக்கும் போது கண்டிப்பா நான் தொழுதே ஆகணும். தொழுகையோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஏன் தொழுகணும் அப்படின்றத பத்தி கொஞ்சம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிய ஆரம்பிக்கும் போது நமக்கு இன்னும் அது வந்து உதவி செய்யக்கூடியதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன் நான் தொழுக போகணும்? சின்ன வயசுல சொல்லியிருப்பாங்க தொழுகலை அப்படின்னா அல்லாஹ் தண்டிச்சிருவான் அப்படின்னு. ஆனா நம்ம வளரும் போதுதான் தெரியும் தொழுகாம இருக்கிறது தான் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அப்படின்னு. ஏன்னா யார் அல்லாஹ் நேசிக்கிறானோ அவங்களதான் அவங்க தொழணும் அப்படின்னு அல்லாஹ் விரும்புவான். நம்ம தொழுகிறோம், ஒரு நன்மையான அமல்கள் நம்ம செய்யறோம், அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறோம் அப்படின்னா கூட அதுக்கு அல்லாஹ்வுடைய அனுமதி இருக்கணும் தானே. அப்போ அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவங்களதான் தொழுகிறதுக்கான அனுமதியை கொடுக்குறான். ஸோ நம்மள அல்லாஹ் நேசிக்கிறோம் அப்படின்னா, நம்ம அல்லாஹ்வை நேசிக்கணும் அப்படின்னா அந்த தொழுகையை நம்ம இன்ஷா அல்லாஹ் சரி பண்ணணும். அது நம்ம மேல விதிக்கப்பட்ட கட்டாய கடமை. அந்த தொழுகையை நம்ம நிறைவேற்றும் போது அந்த ஃபர்தை முடிக்கிறோமா, இல்ல நமக்கு 5 நேரமும் நான் தொழுதுருவேன்ப்பா, ஆனா ஃபர்து மட்டும்தான் வந்து தொழுகை மாதிரி இருக்கு, சுன்னத்லாம் எனக்கு பெருசா வந்து ஈடுபாடு இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அப்ப நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொரு நேர தொழுகையில சுன்னத்தை ஆட் பண்ணிட்டே வருவோம். 2 ரக்காய் சுன்னத்து இருக்கக்கூடிய தொழுகையை முதவலா முடிக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு 12 ரக்காயத்துகள் சுன்னத்தை தொழுததாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் இருக்கு. 12 ரக்காயத்து எப்படி தொழுதுருக்காங்க? ஃபஜருக்கு முன் உள்ள சுன்னத். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இந்த உலகத்துல உள்ளக்கூடிய எல்லா சிறப்புகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்தாலும் இந்த ஃபஜருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு 2 ரக்காய் தொழுகையோட சிறப்பு அதை வந்து பீட் பண்ணிரும்னு சொல்றாங்க. அது ஜெயிச்சிரும், அதை விட சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான உண்மையான நீங்க நலவை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அந்த ஃபஜருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுன்னத் அல்லாஹ் கிட்ட அவ்வளோ சிறந்ததாக, மறுமையில நமக்கு அவ்வளோ பெரிய பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஃபஜருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சுன்னத். ஜுஹரை பொறுத்தவரை 2 கருத்து இருக்கு. ஜுஹருக்கு முன்னாடி 4 ரக்காய், பின்னாடி 2 ரக்காய் அப்படின்னு ஒரு கருத்தும், இல்ல ஜுஹருக்கு முன்னாடி 2 ரக்காய் பின்னாடி 4 ரக்காய் அப்படின்னு ரெண்டுமே ஆதாரபூர்வமானதாக தான் இருக்கு. ஸோ மாத்தி தொழுதுக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அசருக்கு சுன்னத் கிடையாது, பட் விருப்பப்பட்டா அசருக்கு முன்னாடி 2 சுன்னத் தொழுதுக்கலாம். பட் அசருக்கும் மகரிப்க்கும் நடுவுல எந்த ஒரு சுன்னத்தும் கிடையாது. மகரிப்க்கு அடுத்து சுன்னத் 2 ரக்காய், அதுவும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இஷாவுக்கு அடுத்து 2 ரக்காய். ஸோ இப்போ இந்த சுன்னத்துகளை நம்ம ஒரு நாளைக்கு 12 ரக்காயத்தை நம்ம ரெகுலரா தொழுதுட்டு வந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ரசூலுல்லாவை முழுக்க பின்பற்றோம் அப்படின்ற ரசூலுல்லாவுக்கு கட்டுப்பட்ட மக்களா ஆகும். இதுக்கு நிறைய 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 பலன்கள் இருக்கு. இப்போ இந்த தொழுகையை நான் அட்டன் பண்ணணும் அப்படின்னா, தொழுகையை நான் நிறைவேற்றணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தொழுகை ஏன் செய்யறேன் அப்படின்றது ரொம்ப தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த தொழுகையை எப்படி செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமை, அந்த நேரத்துல நான் செஞ்சிடணும். நம்ம இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். நம்ம அல்லாஹ் கிட்ட துவா செய்யறோம், யா அல்லாஹ் எனக்கு இந்த வேலையை அமைச்சு கொடு அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கிறோம். கேட்டு அல்லாஹ் வந்து பதிலே நமக்கு தரல, அதாவது அந்த வேலை எனக்கு கிடைக்கவே இல்லை, 6 மாசம் ஆகுது, ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா எவ்வளவு மனசு கஷ்டப்படும், எவ்வளவு வேதனைப்படும். என்ன அல்லாஹ் கேட்டுக்கிட்டே இருக்க கொடுக்கவே மாட்டேங்கிறீ அப்படின்னு ஒரு தோணும் இல்ல. அப்போ நம்ம அல்லாஹ் கிட்ட கேட்கறத அல்லாஹ் கொடுக்கல அப்படின்னும் போதே நமக்கு கஷ்டமா இருக்கு. அல்லாஹ் கொடுக்கணும் எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் வெறும் அடிமைகள் தான். அல்லாஹ் நாடுறவங்களுக்கு கொடுப்பான், நாடாதவங்களுக்கு கொடுக்க மாட்டான். ஆனா அப்படி நம்ம கேட்ட உடனே கொடுத்துடணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றோம். கேட்ட உடனே அல்லாஹ் கொடுக்கவும் செய்யறான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் நமக்கு எவ்வளவு அருள் செஞ்சுட்டே இருக்கான். அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன? என்னை வணங்குறதற்காக அன்றி உங்களை படைக்கல. அப்ப வணங்குறோம் அப்படின்னா, கட்டுப்படுறோம் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு சுஜூ செய்யறோம் அப்படின்னா அது அந்த குறிப்பிட்ட நேரத்துலதான் இருக்கணும்னு சொல்றோம். ஸோ நான் என்னோட துவா தாமதமாகிறத நான் விரும்ப மாட்டேன். அப்போ அல்லாஹும் தனக்கு செலுத்த வேண்டிய நன்றி, தனக்கு செலுத்த வேண்டிய வணக்கம் தாமதமாகிறத அல்லாஹ் விரும்பல. ஒரு நேரம் போயிருச்சு அப்படின்னா திரும்ப வராது. அது வந்து ரொம்ப ரொம்ப ப்ரீஷியஸான விஷயம். அந்த தவணை முடிஞ்சிருச்சுன்னா திரும்ப கிடைக்காது. அப்போ அந்த தொழுகையை அந்த நேரத்துல தொழக்கூடிய மக்களாக இன்ஷால்லா அந்த ப்ராக்டிஸை டெவலப் பண்ணுவோம். இப்போ ஃபர்தை நான் கரெக்டா தொழுகிறேன், சுன்னத்தை கரெக்டா தொழுகிறேன், நேரத்துக்கு தொழுக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஸ்பீச் எல்லாம் கேட்கும்போது, மோட்டிவேஷனா நம்ம இருக்கும்போது, பயான்லாம் கேட்கும்போது அந்த நேரத்துல அதை செய்வோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக அப்படியே மறந்துடுவோம். ஏன்னா அல்லாஹ் அது சொல்றான், மனுஷன் இப்படிப்பட்டவன் தான், மறக்கக்கூடியவன் தான் இன்சான். ஸோ அதனால என்ன பண்ணணும், திரும்ப திரும்ப அந்த கைடன்ஸை நமக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு பயான் நம்ம எப்பயோ கேட்டிருப்போம், அந்த பயான் வந்து நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறம் நம்ம பழகி இருப்போம், அதுல இருந்து நம்ம வந்து அந்த பழக்கம் மாறி போயிருக்கும், அந்த நல்ல பழக்கம் நம்ம கிட்ட இருந்து போயிருக்கும். இப்ப என்ன பண்ணணும், நம்மளோட டியூட்டி அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா திரும்பி அதை போய் ரீகால் பண்ணணும். ஸோ அந்த வீடியோவை நம்ம திரும்ப பாக்குறது, அந்த குர்ஆன் வசனத்தை நம்ம படிக்கிறது, அந்த ஹதீஸை பயானை நம்ம கேட்கறது. ஸோ இதன் மூலமா நம்மளோட உள்ளத்துக்குள்ள அந்த மாற்றம் திரும்ப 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 தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ நினைவுபடுத்துதல் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த தொழுகையை நம்ம இன்ஷா அல்லாஹ் சரி பண்ணிப்போம். இந்த தொழுகைன்னு வரும்போது நிறைய இதர தொழுகைகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. அதுல ரொம்ப முக்கியமான தொழுகை என்ன தெரியுமா? துஹா தொழுகை. இந்த துஹா அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொல்றான், துஹா, துஹாவின் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்றான். அந்த அதிகாலை பொழுது அது எவ்வளோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ வஷம்சி வ துஹாஹா, அகேன் துஹாவின் மீது சத்தியமாக. ஸோ அந்த டைம்ல நமக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா வாலண்டியரா ஒரு 2 ரக்காய் தொழுகை சொல்லியிருக்காங்க. இந்த 2 ரக்காய் எப்ப தொழுகலாம்? சூரியன் உதயமாகி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் இருந்து சூரியன், அதாவது துகர் தொழுகைக்கு முன்னாடி 15 நிமிஷம் வரை எவ்வளோ டைம் இருக்கு நமக்கு. சூரியன் உதயமாகி அப்படின்னா நம்ம வந்து ஒரு 7 o'clock கூட எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆயிருக்கும். 7ல இருந்து துகர் நம்ம எப்போ தொழுவோம்? 12:45 அப்போ தொழுவோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 1/4 மணி நேரம்னா 12:30 மணி வரையும். ஸோ அந்த என்டையர் மார்னிங்ல ஒரே ஒரு 2 ரக்காயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தொழுக சொல்றாங்க. அப்படி நம்ம தொழுகும் போது நம்மளோட செல்வத்துல பரக்கத் உண்டாகும். அப்போ ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு சஹாபிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய 360 முட்டுக்கும் நீங்க தர்மம் செஞ்சுட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சஹாபி கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ஞாபகம் வருது, ஓ ரசூலுல்லாஹ் துஹா தொழுகை தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த துஹா தொழுகை நம்ம 360 முட்டுக்கும் தர்மம் கொடுத்ததற்கு சமமான நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இன்ஷா அல்லாஹ் அந்த துஹா தொழுகையை நம்மளுடைய வாழ்க்கையில கொண்டு வரலாம். எப்ப நம்ம ரெகுலரா துஹா தொழுக ஆரம்பிக்கிறோமோ நம்ம லைஃப்ல நிறைய மாற்றத்தை நம்ம உணர முடியும். ஏன்னா தொழுகையோட டைமிங் பாருங்களேன், ஃபஜர்ல இருந்து துகர் மட்டும்தான் ரொம்ப லாங் பீரியட். அப்புறம் துகர்ல இருந்து அசர் அப்படியே கொஞ்சம் ஒரு 2-3 மணி நேரம் 4 மணி நேரத்துல, அசர்ல இருந்து மகரிப் அவ்வளவுதான் 3 மணி நேரம், மகரிப்ல இருந்து இஷா அடுத்து ஒரு 3 மணி நேரம். ஸோ இந்த ஃபஜர்ல இருந்து துகர் வரையும் நமக்கு அல்லாஹ் டைம் கொடுத்துட்டான். ஸோ உன்னோட லைஃப்பை தேடு, வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதை போய் தேடு, ஒர்க்கெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த நேரத்துல கூட நான் யாரெல்லாம் என்னால உன்னை ரிமெம்பர் பண்ணாம இருக்க முடியாது, ஸோ நான் உன்னை வந்து தேடி வர்றேன் அப்படின்னு வாலண்டியரா நம்ம போகும்போது அது அல்லாஹ் அவ்வளோ விரும்புறான். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த துஹா தொழுகையை நம்ம லைஃப்குள்ள இன்க்ளூட் பண்ணணும். அப்படி நம்ம இன்க்ளூட் பண்ணும்போது நிறைய மாற்றத்தை நம்ம கண்கூடா மாற்றம் பார்க்க முடியும். எப்படி நம்மளோட தஹஜத் வந்து அல்லாஹ்வுக்கு ரொம்ப விருப்பமான தொழுகையும், தஹஜத்துல கேட்கக்கூடிய துவா வந்து அப்படியே கபுலாகுமோ, அது மாதிரி இந்த துஹா தொழுகையும் நம்மளோட வாழ்க்கையில மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தொழுகையாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தேவைகள் இருக்கு. தேவையோட மட்டும்தான் மனுஷனை அல்லாஹ் படைச்சிருக்கான். அப்படி அந்த தேவைகள் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அதை சிறந்த முறையில மாறணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அப்போ நான் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில சரியான நேரத்துல செய்யக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த தொழுகையில அப்படியே பராக்கா இருக்கிறது, அசால்ட்டா இருக்கிறது, ஒரு நேரம் தொழுகிறது ஒரு நேரம் தொழுகாம இருக்கிறது அப்படின்றது இருக்கவே கூடாது. ஏன்னா அல்லாஹ் அதை வந்து எச்சரிக்கை செஞ்சிருக்கான். ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹும் அல்லதீனஹும் யுராவுன். ஸோ அவங்க தொழுகையில பராக்கா இருக்காங்க, அசால்ட்டா இருக்காங்க, மத்தவங்களை காட்டுறதுக்காக தொழுகுறாங்க அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கை செய்யறான். ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யக்கூடாது, மத்தவங்க பாக்குறாங்க அப்படின்றதுக்காக மத்தவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு. ஏன்னா இந்த தராவி நம்ம வந்து தொழுகிறதே இப்ப என்னவா மாறிடுச்சு, ரொம்ப மாடர்ன் ஃபேஷன். எல்லாரும் தராவிக்கு போறது, அது வந்து அது போனாதான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்றதுக்காக போறது, போனாதான் எல்லாரு கூடயும் ஒன்னா இருக்க முடியும் அப்படின்றதுக்காக போறது. ஸோ இந்த நேரம் ரமதான் ரொம்ப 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 சிறப்புக்குரிய இந்த மாதம். இந்த மாதத்துல என்ன நல்ல அமல் செஞ்சாலும் அது வந்து நமக்கு பல மடங்கு நன்மைகளை தரக்கூடியது. அப்படி இருக்கும்போது அந்த தொழுகையை நான் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். ஸோ நான் கஷ்டப்பட்டு தொழுகிறேன், நின்று தொழுகிறேன், ஆனா மத்தவங்களுக்காக மத்தவங்க பாக்குறதுக்காக அப்படின்ற மாதிரி வேஸ்ட் ஆக்கிராம அது அல்லாஹுக்கு மட்டும்தான், இறைவனுக்காக அப்படின்னு முழுக்க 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 நம்மளோட மனசை அல்லாஹ் கிட்ட வச்சு அந்த தொழுகக்கூடியவங்களாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படி தொழுகும் போது கூட நல்லா கொட்டாவி விட்டுட்டு மற்ற கதை, ஏன்னா தொழுக ஆரம்பிச்ச உடனே ஷைத்தானோட வஸ்வாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்மளோட உள்ளமே எதெல்லாம் மறந்துச்சோ அது எல்லாத்தையும் கொண்டு வரும். எதற்காக அப்படின்னா அல்லாஹ் கிட்ட இருந்து அப்படியே வந்து தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்காக. ஸோ இப்போ நான் இதை எப்படி நான் கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா, எனக்கு முன்னாடி என்னுடைய இறைவன் இருக்கான். ஸோ அல்லாஹ் வந்து அர்ஷில் இருக்கான்ல. ஸோ நான் அர்ஷுக்கு கீழே இருக்கிற மாதிரி நான் என்னை உணர்ந்து நான் சுஜூ செய்யும் போதும் முன்னாடி நிற்கும் போதும், இப்போ ஸ்கூல் பிரின்சிபலுக்கு முன்னாடி நிற்கும் போது எப்படி நம்ம நிற்போம்? ஸ்கூல் பிரின்சிபலுக்கு முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னா ரொம்ப கவனமா நிற்போம், பயத்தோட நிற்போம், அப்படி நிற்போம் தானே. அப்போ அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நம்ம டெவலப் பண்ணிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி டெவலப் பண்ணிக்கும் போது அல்லாஹ் முன்னாடி இருக்கும், அல்லாஹ் என்னை படைச்சவன், நான் கேட்டதெல்லாம் கொடுக்க போறேன், அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்த போறேன் அப்படின்ற ஒரு மனநிலை டெவலப் பண்ணும்போது அந்த தொழுகை ரொம்ப அழகானதாக மாறும். அல்லாஹ் இந்த தொழுகை கஷ்டமா தான் இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியா இருந்துராது கண்டிப்பா. இந்த தொழுகை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கையில கம்மி ஆக ஆக தொழாம இருக்கிறது தான் கஷ்டம் அப்படின்ற நிலை வந்துடும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யாருக்கு ஃபஜரும் இஷாவும் கடினமா இருக்கும், கடினமா அப்படின்னா கஷ்டமா தான் இருக்கும் எல்லாருக்குமே, பட் அதை வந்து செய்யாம இருக்காங்களோ, கஷ்டமா இருக்கு அப்படின்றதுக்காக செய்யாம இருக்காங்களோ அவங்க முனாஃபிக். ஏன்னா மற்ற நேரம்லாம் நம்ம முழிச்சிருப்போம், முழிச்சிருக்கும் போது தொழுகிறது அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. நான் தூங்கும் போது கூட, டயர்டா இருக்கும் போது கூட அல்லாஹ்வுக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளை நான் செய்யறேன் அப்படின்னு யார் முன் வந்து அல்லாஹ்வுடைய கடமைகளை முழுக்க செய்யறாங்களோ அது அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை அதிகப்படுத்தி தரும், ஈமானை அதிகப்படுத்தி தரும். தொழுகை போதும் நம்மளோட வாழ்க்கை எல்லாத்தையும் மாத்துறதுக்கு. ஏன்னா ரசூல் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், மானக்கேடான விஷயத்துல இருந்து தொழுகை பாதுகாக்கும். நான் பொய் சொல்றேன்னா, புறம் பேசுறேன்னா, கெட்ட வழியில இருக்கேன்னா, மத்தவங்களை கஷ்டப்படுத்துறேன்னா, மத்தவங்களுக்கு உதவி செய்யாம இருக்கேன்னா, எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு மானக்கேடான விஷயமா இருந்தாலும் தொழ ஆரம்பிக்க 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 அந்த தொழுகையில ஈடுபாடோட இருக்க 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 அந்த ஃபாத்திஹாவோட அர்த்தத்தை நான் புரிஞ்சு அதை நான் அதை ஓதும் போது அந்த அர்த்தத்தோட மனசுக்குள்ள ஓதும் போது, ஸோ ஒவ்வொரு வசனத்துக்கும் ஒவ்வொரு குர்ஆன வசனத்தையும் அது அல்லாஹ் கூட நெருக்கமாகும் போது அது எல்லா மானக்கேடான விஷயங்கள்ல இருந்தும் நம்மளை பாதுகாத்துரும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த ஒரு வழக்கத்தை நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த ரமதான்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு இருந்து இனிமேல் வரக்கூடிய அந்த பாதி ரமதான்லயாவது முழுக்க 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 அதை யூட்டிலைஸ் பண்ணவங்களாக. என்னோட தொழுகை நேரத்துல யாருமே கிடையாது. நம்ம இப்ப என்ன வச்சிருக்கோம்னா, வெளியே போறோம், ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல தொழுதுக்கலாம், எனக்கு இந்த வேலை இருக்கு முடிச்சதுக்கு அப்புறம் தொழுதுக்கலாம், இந்த மென்டாலிட்டியை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாமே. என்னோட பிளான் எல்லாமே தொழுகைக்கு அப்புறம் தான் என்னோட பிளான். ஸோ இப்போ நான் ஒரு பிளான் பண்றேன், வெளியே போகணும் அப்படின்னு பிளான் பண்றேன்னா, துகருக்கு எங்க இருக்கணும், எந்த டைம்ல இருக்கணும், ஸோ இங்க தொழுதுடணும். ஸோ அசருக்கு நான் எங்க போறேன் அந்த நேரத்துல தொழுதுடணும். மகரிஃப், மகரிஃப் மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி நம்ம பிளானை தொழுகையிலிருந்து போட ஆரம்பிப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம பேச்சு வளர்க்கும் போது கூட இந்த மணிக்கு வரேன் அந்த மணிக்கு வரேன் அப்படின்னு இல்லாம நான் அசர் முடிச்சுட்டு வரேன், மகரிஃப்க்கு முன்னாடி வந்துடுறேன். ஸோ தொழுகையோட நம்ம அந்த நம்மளோட கல்வை கனெக்ட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். அப்படி கனெக்ட் பண்ணும்போது இந்த தொழுகை, ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாடியும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறதுக்காக தான் தொழுகிறேன் அப்படின்றத முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்கோ தொழுவுற, ஏதோ ஒண்ணு பண்ற அப்படின்னு இல்லாம ஏன் தொழுவுற, எதற்காக வணக்கம், நான் யாரு, அல்லாஹ்வுக்கு எதுக்கு நன்றி சொல்லணும், இது எல்லாத்தையும் புரிஞ்சு தொழக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த தொழுகை நம்ம வாழ்க்கையில நிச்சயமா மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றத்தோட இந்த ரமதானை நிறைவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தும். அதன் மூலமாக வாழ்க்கையிலும் அதற்கு ரமதானுக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கையிலும் அந்த நலவுகளை தேடிக்கொண்ட மக்களாக நம்மளை அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.